உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh mallar. இந்த காணொலி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லா பகுதியிலுமே நம் சமூகத்தோடைய கொடிக்கம்பத்தை வந்து அகற்றுறாங்க அப்படின்னு வந்து நம்ம இளைஞர்கள் வந்து நிறையா பேர் தொடர்பு கொண்டு கேட்டிருந்தாங்க. அது நம்ம கொடிக்கம்பம் மட்டும் கிடையாது, பொதுவாகவே எல்லா கொடிக்கம்பமும் அகற்ற சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமான காணொலி தான் இது. அதாவது நிறைய பேர் வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஃபோன் மூலியமாகவும் தொடர்பு கொண்டு ஒரு சில ஃபோட்டோலாம் அனுப்பிச்சுட்டு, ஆனால் இந்த மாதிரி எங்கள் பகுதியில் வந்து எடுக்கிறாங்கண்ணே, இது என்ன பண்ணுறது கேட்டால் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையோட ஆர்டரு அப்படின்றாங்க. உண்மையா அப்படின்னு கேட்டாங்க. அது உண்மை தான். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 மாதங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அரசு பொது இடங்களில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி கம்பங்களை எல்லாத்தையும் அகற்றணும் மற்றும் பல அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்களாம். அதனால் வந்து எல்லா கம்பமும், அதாவது நம்மளோட சமுதாய கொடிக்கம்பம் மட்டும் கிடையாது, எல்லா சமுதாய கம்பங்களும் வந்து பார்த்திங்கன்னா அரசு தரப்புல வந்து காவல்துறை அகற்றிக்கிட்டே தான் இருக்காங்க. எந்தெந்த பகுதியெல்லாம் நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னா, உங்களோட பட்டா இடங்களில் நீங்கள் போர்டு வந்து வச்சுக்கலாம், கொடி வந்து வச்சுக்கலாம், சரிங்களா? ஆனால் அரசு பொது இடங்களில் இப்போ ரோட்டு மேலே இப்போ பைபாஸ் இருக்குது அப்படின்னா பைபாஸ் மேலே வந்து நீங்கள் ஒரு போர்டு வச்சுருந்தாலோ ஒரு கொடிக்கம்பம் வச்சுருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதை அகற்றிடுவாங்க. அது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு மட்டும் கிடையாது, அடுத்த அரசியல் கட்சி கம்பமாக இருந்தாலும் சரி, இல்லை சமுதாய ரீதியான கம்பங்களாக இருந்தாலும் சரி. ஆனால் பெரும்பான்மையான இடங்களில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி கம்பங்களை பெரும்பான்மையாக வந்து அகற்றலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பெரும்பான்மையாக வந்து எழும்பிட்டு இருக்குது. அதே போல் பல்வேறு அரசியல் கட்சி கம்பங்கள், பெரிய கம்பங்களை பறக்க விட்டுருக்காங்க தெரியுங்களா, கிட்டத்தட்ட ஒரு 100 அடியில் அந்த மாதிரி கம்பங்கள்லாம் அகற்றாமல் இருக்காங்க. அது எல்லாமே பொது இடத்துல தான் இருக்கப்படுறதா வந்து சொல்லப்படுது. அதெல்லாம் அகற்றலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கான அழுத்தத்தை எல்லாரும் சேர்ந்து தான் கொடுக்கணும். அதாவது இந்த குறிப்பிட்ட இந்த சமூகம் தான் கொடுக்கணும், அந்த சமூகம் தான் கொடுக்கணும் அப்படின்னுலாம் கிடையாது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் கம்பமும் இருக்கக்கூடாதுன்னா அதுனா டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ், நாம் தமிழர், எந்த கட்சி கம்பமும் இருக்கக்கூடாது. அது எல்லாத்தையுமே எடுக்க சொல்கிறதுக்கான எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் பண்ணணும். ஏன்னா பொது இடங்களில் இருக்க ஆக்கிரமிப்புகள்லாம் வந்து எப்படி அகற்றுறாங்களோ அதே போல் இந்த கொடிக்கம்பங்கள் வைக்கக்கூடாதுன்னு எப்படி சொல்கிறாங்களோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொடிக்கம்பமான எந்த அரசியல் கட்சியாக இருந்தது, அது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், எதிர்கட்சியாக இருக்கட்டும், இனி ஆள போகிற கட்சிகளாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் அகற்றணும். அதனால் வந்து பொது இடங்களில் இருக்கக்கூடிய கம்பங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. சப்போஸ் எந்த இடத்துலையாவது உங்களோட பட்டா இடத்துல கொடி கம்பங்களோ இல்லை போர்டுகளோ வந்து காவல்துறை தரப்புலேருந்து எடுத்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், அது நம்ம சட்டப்படியான நடவடிக்கை வந்து எடுப்போம், சரிங்களா? அதனால் வந்து எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, நம்ம சமூகத்தை சார்ந்தவங்க வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். அதே போல் பாருங்கள், அந்த பகுதியில் இப்போ உங்கள் பகுதியில் வந்து நம்ம குறிப்பாக இந்த காவல்துறை முதல்ல வந்து முன்னோட்டம் பார்க்குற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் மத்தியில் தான் வந்து முன்னோட்டம் பார்ப்பாங்க. முதல்ல இங்கே போய் எடுப்போம், எப்படி என்ன பண்ணுறாங்க, ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு சில காவலர் வந்து சொல்லுவாங்க. மொத்த காவலர் நம்ம சொல்ல முடியாது. ஸோ ஒரு சில காவலர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து முன்னெடுப்பாங்க. அதனால் வந்து உங்கள் பகுதியில் வேறு டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ இல்லை மற்றவங்களோட கம்பமெல்லாம் எடுக்கிறாங்களான்னு பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு உங்களுக்கு வந்து எடுத்தாங்கன்னா காவல்துறையில கேள்வி எழுங்க, இதை ஏன் எடுக்கலை, ஏன் இதை மட்டும் எடுக்க சொல்கிறீங்க, நீங்கள் அதை அப்படியே வரிசையில் ஆட்டிட்டு வாங்க, நீங்கள் வந்து அகற்றணும்னு அவசியம் கிடையாது, நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படின்னு வந்து நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க எல்லா அரசியல் கட்சி கம்பங்களையும் எடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களாவ அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே அதை வந்து பாதுகாப்பாக எடுத்துகிட்டு போய் நம்மளோட சொந்த இடத்துல உங்களோட பட்டா நிலத்துல வந்து வச்சுக்கோங்க. ஸோ அதனால் மற்றவங்களோட கம்பத்தை அகற்றாமல் நம்ம கம்பத்தை மட்டும் அகற்றணும்னு காவல்துறை வந்துச்சுன்னா கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிங்க, சரிங்களா? அப்போ இது ஒருதலைபட்சமாக காவல்துறையோட நடவடிக்கை, சரிங்களா? அது எந்தெந்த பகுதியெல்லாம் இந்த சிக்கல் இருக்குதோ இது சம்மந்தமாக கிட்டத்தட்ட ஒரு 5 நாட்களாகவே என்கிட்ட தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து கேட்டுட்டு இருந்தேன். இப்போ கூட ரீசெண்டாக பரமக்குடி பக்கத்தில் ஒரு இடத்துல வந்து மானாமதுரை சைடு ஏதோ ஒரு ஊரில் வந்து இப்போ நேற்று கூப்பிட்டு அந்த சகோதரர் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி எடுக்கிறாங்கண்ணே அப்படின்னு சொன்னாங்க. நம்ம எல்லா இடத்துலையுமே, அதாவது இப்போ நம்ம இது வரைக்கும் சங்கரன்கோவில் வரைக்கும் நம்ம போய் வந்திருக்கோம். அந்த இடத்துல எல்லாமே ஆற்றப்பட்டிருக்குது, சரிங்களா? முன்னெல்லாம் பார்த்தோன்னா நம்ம இந்த கிருஷ்ணன் கோயிலுக்கு முன்னாடி அழகாபுரியிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பம் நல்லா பெருசாக கம்பீரமாக இருக்கும். இப்போ அதிலேருந்து எடுத்து தான் வச்சுருக்காங்க. அங்கே எந்த அரசியல் கம்பமுமே இல்லை. அந்த மாதிரி எல்லாம் பொதுவாக எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க. ஸோ அதற்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமையாகவும் இருக்குது. அதனால் வந்து எல்லா அரசியல் கட்சி கம்பமும் எடுக்கும்போது நம்மளும் விட்டு கொடுத்து அதை எடுக்கிறதா வந்து சிறந்ததாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தை வந்து முன்னெடுங்க அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டு, அதே போல் நிறையா விஷயங்கள் வந்து நம்ம இளைஞர்களுக்கு வந்து நம்ம பல முறை வந்து சொல்லியிருந்திருக்கோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவேந்திர குல வேளாண் சமூகம் ஆயுத புரட்சியை விட அறிவு சார்ந்த புரட்சி தான் தேவை. ஆயுத கலாச்சாரத்தை விட பேனா கலாச்சாரம் தான் நமக்கு தேவை. இளைஞர் வந்து நல்வழிப்படுத்தணும், ஒரு தொழில் ரீதியாக முன்னேறுங்க, படிக்கக்கூடியவங்க கல்வி ரீதியாக முன்னேற முயற்சிங்க, அரசியலாக முன்னெடுங்க, அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா ஆயுதம் ஒன்றே நம்ம சமூகத்துக்கு வந்து தீர்வு கிடையாது அப்படின்ற நம்ம பல முறை சொல்லியிருப்போம். ஏன் அதை நம்ம உதாரணத்துக்கு நம்ம இதை சொல்கிறோம் அப்படின்னா, நடக்கூடிய இந்த படுகொலை ராமர் பாண்டியன்லேருந்து கடைசியாக தம்பி தீபக் பாண்டியன் படுகொலை முதற்கொண்டு பாருங்கள். இதே நம்ம சமூகத்தில் ஒரு குற்றச்செயலில் ஈடுபட்டவங்களுக்கு இன்ன வரைக்கும் வந்து முன்பிணை வந்து கிடைக்காது. ஆனால் இதே கொலை குற்றவாளி அனைத்தருமே பார்த்தீங்கன்னா பெயில் வந்து வந்துட்டாங்க. இது வந்து இந்த SC/ST ஆக்டின்றது ஒரு மண்ணுக்கும் கிடையாது, பல முறை நான் சொல்லியிருப்பேன். ஸோ இது சம்மந்தமான காணொலி வந்து நான் அடுத்த காணொலி வந்து விரிவாக நான் பேசுகிறேன். அதை பற்றி நிறையா பேச வேண்டியது இருக்குது. இதுக்கு தான் வந்து நம்ம இளைஞர்கள் வந்து ஆயுதங்கள் வந்து எடுக்காதீங்க. ஏன்னா பிற சமூகங்களுக்கு வந்து பாதுகாக்கிறதுக்கு அந்த சாதி சங்கங்கள் இருக்குது, சாதி அமைப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம சமூகத்தில் இது போன்ற விஷயங்களுக்கு வந்து யாரும் ஆதரவு கொடுக்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி விஷயங்களை எடுக்க வேணான்றது நம்ம வந்து நம்ம இளைஞர்கிட்ட வந்து நான் கேட்டுக்கிறேன், சரிங்களா? ஏன்னா பல முறை வந்து நம்ம இளைஞர் வந்து வீண் வழக்கில் கிட்டத்தட்ட எத்தனை பேர் மீது, அதுவும் குறிப்பாக இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதியில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர் மட்டும்தான் உளவுத்துறையில் வந்து போட்டிருக்கப்பட்டதாக வந்து சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லப்படுது. அப்போ அவர்கள் சார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்களை வந்து ஒரு நடவடிக்கை சட்ட ரீதியாக எடுக்கப்படும் போது முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா தவறெல்லாம் கொடுத்து அவங்களெல்லாம் அலர்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் இதே தேவேந்திர குல வேளாண் சமூகம் அப்படின்னா அது நாசுக்காக சில வேலைகள்லாம் நடந்து கைது நடவடிக்கை அப்படின்னு இது வரைக்கும் தீபக் பாண்டியன் நினைவு தினம் முடிஞ்சதுக்கு பிறகு கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னும் பல இளைஞர்களை வந்து காவல்துறை தேடுறதாகவும் அவங்க மீது வழக்கு பதிவு செய்யறதுக்காண்டி துடிக்கிறதாகவும் வந்து சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த இன்ஸ்டாகிராம் பக்கம் ஃபேஸ்புக் தளங்கள் எல்லாம் வந்து தேவையற்ற கருத்துக்கள் வேணாம். நாங்கள் வந்து பள்ளிக்கு பள்ளி எடுப்போம், தலை சிதறும் பதறும் இந்த மாதிரிலாம் வேணாம், சரிங்களா? சமூக முன்னேற்றத்துக்கு என்ன தேவை, படிக்கிறியா, கல்வி ரீதியாக முன்னேறதுக்கு முயற்சி செய், பொருளாதார ரீதியாக வந்து முன்னேறதுக்கு வந்து முயற்சி செய்யுங்க. அதுபோல் அரசியல் ரீதியாக நம்ம எப்படி முன்னேறது, இது போன்ற விஷயங்கள்லாம் தொலைநோக்கு பார்வையை முன்னெடுங்க. ஏன்னா நீ வந்து எலெக்ஷன் வந்து வரப்போகுது. இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைன்றது சுத்தமாக மழுங்கடிக்கப்பட்டிருக்குது. இதை பற்றி யாரும் பெருசாக பேசலை. இப்போ அந்த சென்னையில் இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர் சங்கம் நினைக்கிறேன், நான் லயன் சிவகுமார் அந்த சங்க சார்பாக இன்றைக்கி எல்லா அரசியல் கட்சியிலும் சந்தித்து அந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து வலியுறுத்தி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம சமூகத்தில் ஆளுமையான கட்சிகள்லாம் எடுக்கலை. எல்லாருமே அரசியல் வரும்போது சிலர் வந்து நமக்காண்டி உழைக்கிற மாதிரி வந்து நடிப்பாங்க. ஸோ நம்ம மக்கள் வந்து இது வரைக்கும் நம்ம பாதிக்கப்படும் போது, எத்தனை இடங்களில் பாதிக்கப்படும் போது எந்த தலைவர் வந்து நின்னாங்க அப்படின்றத மக்கள் சிந்திங்க, சரிங்களா? இவங்க இருந்து நமக்கு என்ன பயன், இல்லாட்டினாலும் நமக்கு என்ன பயன் அப்படின்றத நீங்கள் சிந்திச்சு வர்ற தேர்தலில் வந்து வாக்களிங்க. இடையில ஃபோன்கள் வந்துருச்சு. அதனால் வர்ற தேர்தலில் சிந்திச்சு நம்ம தேவேந்திர வேளாண் சமூகத்தை சார்ந்த இளைஞர்லாம் வந்து அதை முன்னெடுக்கணும் அப்படின்றத ஒரு தாழ்மையான நான் வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். மீண்டும் மீண்டும் நம்ம இளைஞர்களுக்கு உங்கள்கிட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக ரிக்வஸ்ட்டாகவும் நான் வைக்கிறேன். சமூக வலைத்தளங்களில் சரியான முறையில் வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா தேவையற்ற விஷயங்களோ தேவையற்ற கருத்துக்களோ, சரிங்களா, அதை வந்து பதிவு செய்யாதீங்க. ஏன்னா நமக்கு என்ன தேவை, இன்றைய காலகட்டங்களுக்கு என்ன தேவை, அடுத்த இளைய தலைமுறைக்கு நம்ம எதை கடத்த போகிறோம் அப்படின்றத சிந்திங்க. அதனால் வந்து உண்மையிலே நீங்கள் யாரெல்லாம் நேசிக்கிறீங்களோ அவரோட கொள்கையில் வந்து சில விஷயங்கள் எவ்வளோ நல்ல விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க, அதை வந்து பின்பற்றுங்க. அதை விட்டு தேவையற்ற வந்து இன்றைக்குமே மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஆயுத கலாச்சாரம் என்பது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை ஒருபோதும் வந்து முன்னேற்றாது. அதனால வந்து அறிவு சார்ந்த கலாச்சாரம், கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாக நம்ம முன்னேறினா மட்டும்தான் இந்த சமூகம் வந்து முன்னேறும். அதனால் வந்து இளைஞர்கள் வந்து கவனமாக எல்லாருமே வந்து முதல்ல ஏதாவது ஒரு சுயதொழில் செய்யணும் அப்படின்றத வந்து முன்னெடுங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு சில பேருக்கு வந்து படிப்பு வராது, சரிங்களா? அதனால் வந்து படிப்பு வராதவங்க ஏதாவது தொழில் செய்யலாம் அப்படின்ற மாதிரி முயற்சி செய்யுங்க. என்றைக்குமே சிறுதுளி தான் பெருவெள்ளம். அதனால் வந்து இது போன்ற நல்ல விஷயங்களை முன்னெடுங்கன்னு சொல்லிக்கிட்டு, அதே போல் இந்த PCR act ஒரு பிரயோசனமும் இந்த சமூகத்துக்கு கிடையாது. ஏன்னா இந்த PCR ஆக்டுன்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கண் துடைப்புக்காண்டி இந்த சமூகத்திற்கு இருக்குது அப்படின்றத பற்றி நான் அடுத்து விலாவரியாக சொல்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நடந்த படுகொலையில் நடந்த நிகழ்வுகளையும் சரி, இல்லை இது வரைக்கும் நடந்து முடிந்ததிலும் சரி, எல்லாத்துலேயுமே எந்த பிரச்சனையுமே PCR வழக்கு எதுலேயுமே தண்டனை பெற்று கொடுக்கல அப்படின்றதுக்கு ஒரு உதாரணமாக தான் நான் அதை வந்து சொல்ல வரேன். ஸோ நான் அடுத்த காலில் வந்து விரிவாக வந்து நான் சொல்கிறேன். அதனால் மீண்டும் மீண்டும் நம்ம இளைஞர் சொல்கிறது, வீண் வழக்குகளை நம்ம இளைஞர்கள் வாங்காமல் கல்வி, பொருளாதாரம், அரசியல் ரீதியாக இந்த சமூக இளைஞர்கள் வந்து நம் தேவேந்திர குல வேளாண் சமூக இளைஞர்கள் வந்து முன்னெடுக்கணுன்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் அடுத்த ஒரு காலில் சந்திக்கிறேன். நன்றி.